ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் திரு ஹக்கீம் அவர்களுக்கு ஒரு பகிரங்க மடல். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திலே நீங்கள் பேசுகின்ற போது செம்மணி புதைகுழி அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் காலத்தில் குருக்கள் மடம் பகுதியிலே ஹஜ் யாத்திரைக்கு சென்று வந்த முஸ்லிம் மக்களை விடுதலை புலிகளால் படுகொலை செய்யப்பட்டு குருக்கள் மடம் பகுதியிலே புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று பேசுகிறீர்கள். குருக்கள் மடம் பகுதியில் நீங்கள் கூறியது போன்று விடுதலை புலிகளால் முஸ்லிம் பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டிருந்தால் அது பற்றி நீங்கள் ஏன் இவ்வளவு காலமும் வாய் திறக்கவில்லை? நீங்கள் நீதி அமைச்சராக இருந்திருக்கிறீர்கள், அப்போதெல்லாம் ஏன் இது பற்றி பேசவில்லை? அல்லது பேசியிருந்தால் ஏன் அதனை தொடர்ந்து இப்போது பேசுகின்ற ஆக்ரோஷ பேச்சு போல் ஆக்ரோஷமாக உத்வேகமாக இந்த விவகாரத்தை கையில் எடுத்து நீதிமன்றம் ஊடாக ஆணை பெற்று அந்த இடத்தை அகழ்வு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை? அத்தோடு நீங்கள் அரசு அமைச்சராக இருந்த காலகட்டங்கள் மிகவும் பெருமதியான பலமிக்க நீதி அமைச்சர் போன்ற பெருமதியான பல அமைச்சுக்களில் நீங்கள் இருந்தபோது இந்த குருக்கள் மடம் விவகாரம் உங்களுக்கு தெரியாதா? தெரிந்திருந்தால் ஏன் அப்போது நடவடிக்கை எடுக்க தவறினீர்கள்? மாறாக நீங்கள் ஏன் இப்போது தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு தமிழ் மக்கள் படுகொலை செய்யப்பட்டதற்கு அல்லது காணாமல் ஆக்கப்பட்டதற்கு ஆதாரமாக தமிழ் மக்களுடைய தொடர் முயற்சியினால் தொடர் போராட்டங்களால் அதற்கான ஆதாரம் என்று கருதக்கூடிய வகையில் செம்மணி புதைகுழி இனம் காணப்பட்டு அகழ்வு பணிகள் இடம்பெற்று வருகின்ற அதேவேளை அதை திசை திருப்பும் வகையில் அல்லது மடைமாற்றும் வகையில் இப்போது குருக்கள் மடம் விடயத்தை பாராளுமன்றம் போன்ற பொது சபைகளிலே பேசி எதை சாதிக்கப் போகின்றீர்கள்? இப்போது ஒன்றும் கெட்டுவிடவில்லை. செம்மணி மனித புதைகுழி அகழ்வாராய்ச்சி பண்ணுவதற்கு தமிழ் மக்கள் எடுத்த அதே முயற்சியை நீங்களும் எடுத்து குருக்கள் மடம் விவகாரத்தை உரிய முறையில் கையாளலாமே. அதை விடுத்து ஆக்ரோஷமாக பாராளுமன்றத்தில் பேசுவதும் முஸ்லிம் மக்களிடத்திலே சென்று தமிழ் மக்களை மூட்டி விடுவதும் இவ்வாறான விடயங்களை பொது வழியிலே பேசி முஸ்லிம் தமிழ் மக்களுடைய ஆதங்கங்களை கோபங்களை தூண்டி பொது வழியில் இரு சமூகங்களையும் குழப்பி விடுவதற்கு நீங்கள் ஏன் முயற்சிக்க வேண்டும்? இந்த குருக்கள் மடம் விடயத்தில் நாமும் மருந்துகின்றோம், நீங்களும் வாருங்கள். நீதிமன்ற வழக்கு ஒன்று தாக்கல் செய்து இந்த விவகாரத்தை கையாண்டு அகழ்வு பணிகளை மேற்கொண்டு அதை நிரூபித்து அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்தலாம். அதே போன்று திரு ஹக்கீம் அவர்களே, வீரமுனை, திராய்க்கேணி, நிந்தவூர், உடும்பன்குளம், பொத்துவில், காரைதீவு, கல்முனை, சவளக்கடை, சம்மாந்துறை, மல்வத்தை, வளத்தாப்பிட்டி, இறுதியாக மருதமுனையில் லொரியினில் போட்டு எரிக்கப்பட்ட கிராங்குளத்து உறவுகள் வரை, அதே போன்று மட்டக்களப்பு, திருகோணமலை மாவட்ட படுகொலைகள் வரையும் அனைத்தையும் இவ்வாறு தொடர்ந்து பேசுவோம். அவற்றுக்குமான நீதி பற்றி நீங்களும் பேசுங்கள், நாங்களும் பேசுகின்றோம். அந்த இடங்களை அடையாளப்படுத்துவோம், அங்கு அகழ்வு பணிகளை மேற்கொள்வோம், அதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். நாங்கள் தயாராக இருக்கின்றோம், நீங்களும் தயாரென்றால் வாருங்கள், முன்னெடுப்போம். அதை விடுத்து இவ்வாறான கேவலமான அரசியலை செய்ய வேண்டாம் ஐயா. அரசியல் அதிகாரமற்ற நிலையில் இந்த சிங்கள பேரினவாத நாட்டில் வாழும் தமிழ் முஸ்லிம் இனங்களை மோதவிட்டு அதில் குளிர்காய நினைக்கும் போது நினைக்கும் பேரினவாதிகளை திருப்திப்படுத்த நினைக்காதீர்கள். இதுவரை முஸ்லிம்களால் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு இதுவரை எங்கும் முஸ்லிம்கள் வருந்தியதாக கூறாத நிலையிலும் முஸ்லிம் மக்களுக்கு விடுதலை புலிகளால் நிகழ்ந்த பாதிப்புகளுக்கும் தமிழ் மக்கள் பல தடவைகள் வருந்தி இருப்பது வெளிப்படை. தமிழ் மக்களுக்கு தங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அதை கேட்கும் உரிமை உங்களுக்கு இருக்கின்றது. ஆனால் அதற்கான நல்ல சந்தர்ப்பங்களை எல்லாம் வாய்மூடி தவறவிட்டு அல்லது அந்த சிந்தனையற்று இருந்துவிட்டு வந்து இப்போது கம்பு சுத்த காரணம் என்ன திரு ஹக்கீம் அவர்களே? திரு ஹக்கீம் அவர்களே, விடுதலை புலிகளின் தலைவரை நேரடியாக நீங்கள் சந்தித்த வேளை ஏன் இதை கேட்கவில்லையா? அவர்கள் முஸ்லிம்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளுக்கு வருந்தியிருந்ததாகவும் தங்களிடமும் தமது வருத்தத்தை தெரிவித்ததாகவும் அறிகிறோம். ஆனால் பல வருடங்கள் கழித்த நிலையிலும் மீண்டும் இப்போது இது பற்றி பேசுவது ஏன்? விடுதலை புலிகளின் முன்னாள் தளபதியான கருணா, பிள்ளையான் போன்றவர்களும் நீங்களும் அரசோடு இருக்கும் போது ஏன் அவர்களின் காலத்தில் நடந்த இந்த அநீதிகள் பற்றி கேட்கவில்லை? தமிழ் முஸ்லிம் மக்களின் கடந்த கால விடயங்களில் பல கசப்புகள் உள்ளது. அது மறுப்பதற்கில்லை. அது அரசால் திட்டமிடப்பட்டது. அரசால் முஸ்லிம்களை இணைத்து இயக்கப்பட்ட ஊர்காவற் படையின் படுகொலைகள் மற்றும் விடுதலை புலிகளின் படுகொலைகள் என்றெல்லாம் நாம் வாதிட்டாலும் சண்டையிட்டாலும் இரண்டு தரப்புகளுக்கும் இந்த நாட்டிலே ஒரே விதமான அடக்குமுறையே உள்ளது என்பதை இதே பேரினவாதிகளும் விரும்புகின்றார்கள் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். திரு ஹக்கீம் போன்ற பல சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள் முஸ்லிம்கள் மீது கடந்த காலங்களில் பேரினவாதிகள் நடத்திய தாக்குதல்கள், ஜனாசா எரிப்புகள், தீவிரவாத பலி, PTA கைதுகள் போன்றவற்றுக்கெல்லாம் இவ்வாறான ஆக்ரோஷமான குரல் கொடுக்கவோ நீதி பெற்றுக் கொடுக்கவோ இல்லை. எமது மக்களுக்கு நடந்த அநீதிகளுக்கான நீதி கேட்கும் போராட்டங்களை அதற்கான ஆதாரங்களை வெளிக்கொண்டு வரும் வேளையில் பேரினவாதிகள் போன்று தாங்களும் குழப்புவது அல்லது மடைமாற்றுவது நல்லதல்ல எனவும் கூறுவதோடு, யாழ்ப்பாணத்தில் அருண் சித்தார்த்தன் போன்று மட்டக்களப்பில் ஹக்கீம் அவர்களே நீங்கள் செய்யப்பட வேண்டாம். எமக்காக நீங்கள் குரல் கொடுக்காவிட்டாலும் பரவாயில்லை, எமது நீதிக்கான பயணங்களை முயற்சிகளை குழப்பாமல் திசை திருப்பாமல் தங்களுக்கு வாக்களித்து விட்டு தங்களை நம்பியிருக்கும் மக்களுக்கு நன்மை செய்யுங்கள். இது பிழைப்புவாத, இனவாத மற்றும் நாடக அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும். எமக்காக குரல் கொடுக்கும் நல்ல சில முஸ்லிம் நண்பர்கள் எங்களுடன் இருப்பார்கள். நாமும் வழமை போன்று அவர்களுக்காக இருப்போம். தமிழினம் அழிக்கப்பட்ட நாளை பால் சோறு கொடுத்து கொண்டாடியவர்களுக்காகவும் முஸ்லிம்கள் மீதான தாக்குதல்கள், தீவிரவாத பழி, ஜனாசா எரிப்பு, கைதுகளுக்காகவும் குரல் கொடுத்தவர்கள் நாங்கள். இப்போதும் குரல் கொடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.